வணக்கம் நண்பர்களே. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடு மாநாடு, காட்டுல மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நீர் மாநாடு வரைக்கும் வந்துட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகாய மாநாடு. ஏன்னா அந்த வண்டினால் வர புகைகள் எல்லாம் வந்து ஓசோன் படலத்தை ஓட்ட பண்ணுது, அதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தில் மாநாடு போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி மாநாடு போட்டு எந்த தொண்டர்கள் வந்து எங்கேருந்து தொங்கி எப்படி வந்து பார்ப்பாங்கன்னு தெரியல. பட் எப்படி இருந்தாலும் டிவியில் லைவ் வரும், அதில் நான் பார்த்துக்குவேன். இன்னொன்று என்னென்னா 234 தொகுதியில் வந்து அவர் எந்த தொகுதியிலனாலும் எப்படி ஜெயிக்க போகிறது கிடையாது, ஒரு கவுன்சிலர் கூட ஆக போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அண்ணனுடைய முயற்சிக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள். இன்னொன்று என்னென்னா கடந்த எலெக்ஷனில் வந்து 8% என்னவோ ஓட்டு வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க கட்சியை வந்து. பட் இந்த அடுத்த வர 2026 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2% ஓட்டு வாங்கினா ரொம்ப பெரிய விஷயம். பட்டு அது கூட வருமா என்னன்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.